நடிகர் முரளிய மாதிரியே அவரோட தம்பியான டேனியல் பாலாஜியும் இளம் வயதிலேயே மரணிப்பார் அப்படின்றத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. சினிமாவில சாவடி அடிப்பாரு, ஆனா நிஜத்துல ஆவடியில கோவில் கட்டியிருக்காரு நம்ம daniel balaji அப்படின்னு பிகில் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில நடிகர் விஜய் பேசினதும் தான் daniel balaji ஆன்மீகத்துல இவ்வளவு நாட்டம் கொண்டவர் அப்படின்றதும் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அவரே கோவில் கட்டின விஷயமுமே ரசிகர்களுக்கு தெரிய வந்தது. டேனியல் பாலாஜிக்கு பாத்தீங்கன்னா எப்படியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி பாத்துறணும் அப்படின்னு அவரோட அம்மா செய்யாத முயற்சிகளே இல்லையாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு இனிமே கல்யாணமே ஆகாது அப்படின்ற விரக்திக்கே போயிட்டாராம் daniel balaji. அதை பத்தி daniel balaji பேசின பேட்டி ஒண்ணு இப்போ இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. அந்த பேட்டியில daniel balaji என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு அம்மா பல இடங்கள்ல பெண் பார்த்தாங்க, ஆனா என் ஜாதகம் பாத்தீங்கன்னா எதுக்குமே செட் ஆகல. ஒருவேளை ஜாதகம் செட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு இடத்துல திருமணம் நிச்சயமாகிடும். 25 வயசுலயே எனக்கு புரிஞ்சு போச்சு, நமக்கு இந்த கல்யாணம்லாம் இனி வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் இப்போ வரை கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி அந்த பேட்டியில அவர் சொல்லியிருக்காரு. நேற்று இரவு daniel balaji அவர்கள் சுமார் 11 மணி அளவுல திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைஞ்சிருக்கிற நிலையில, இளம் வயசுலேயே இப்படி போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சுதான் நீ கல்யாணமே பண்ணிக்கலையாடா அப்படின்னு அவரோட உறவினர்கள் இப்போ கதறி அழுதுட்டு இருக்காங்க.